ஆதவ் அர்ஜுனா பாஜகவோட கைக்கூலி அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். பாஜகவால் ஒரு டாஸ்க்கு கொடுத்து செட்டப் பட்டு செட்டப் பண்ணி விஜயை தூக்குறதுக்காக அனுப்பப்பட்ட ஆள் தான் ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காரு அவர் மச்சினனே, ஆதவ் அர்ஜுனா ஒரு கிரிமினல், அதாவது மிக கொடூரமான ஒரு குற்றவாளியாக அவரை சித்தரிச்சிருக்காரு. அவர் குடும்பத்தையே உடைத்து சொத்துக்களை இது பண்ணி அதை அபகரித்து அதை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி குடும்பத்துக்குள்ளேயே அப்பாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்றவர். ஏன்னா அவங்க அப்பா மகனுக்கு தான் அந்த சொத்து. ஏன்னா மார்ட்டினை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்டே அவர் கட்டுப்பாட்டில் இருக்கு. அவர் குடும்பத்தில் வந்து புகுந்து அவர் மகளை பேசி கீசி லவ் பண்ணி திட்டமிட்டு வந்தவர் தான் ஆதவ் அர்ஜுனா. அது அவங்க பேரண்ட்ஸுக்கும் தெரியும், அவங்க அண்ணன் தம்பிக்கும் தெரியும். ஆனால் அந்த அந்த அவங்க நல்ல டைப் தான், அவங்களுக்கு தெரியல. அவங்க லவ்ன்ற இது கண்ணை மறைச்சிச்சு பண்ணிட்டாங்க, ரைட் ஓகே. அது அந்த குடும்ப பிரச்சனைக்குள்ள நான் போக விரும்பல. ஆனால் அதை பயன்படுத்தி ஒரு பணக்கார வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு ஒரு ஒன்றத்துக்கு ஆகாத ஒரு ஆள், எந்த இதுக்குமே லாயக்கு இல்லாத ஒரு ஒரு ஜென்மம் உள்ளே போய் அந்த குடும்பத்தையே உடைத்து அவர் அப்பாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனையை உண்டாக்கி இதெல்லாம் பண்ணும்போது இப்போ அந்த நபர் வந்து யாருன்னா ஆதவ் அர்ஜுனாவுடைய மச்சான் வந்து பிஜேபியில் சேர்ந்துட்டாப்புல. அவர் வந்து பாண்டிச்சேரியை கைப்பற்றுவதற்கு அவர் ஒரு பக்கம் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு.